மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மாவீரன் அழகுமுத்துக்கோனின் இருநூற்று அறுபத்தேழாவது குருபூஜை விழாவை முன்னிட்டு திருப்பாலை மதுரை யாதவா கல்லூரியில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு கல்லூரி தாளாளர் நவநீதகிருஷ்ணன் மற்றும் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் நிறுவனத் தலைவர் கே சி திருமாறன்ஜி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் பி எம் ராஜா மாறன் உள்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
வீரன் அழகுமுத்துக்கோனுடைய இந்த குரு பூஜை விழாவிலே கலந்து கொள்வதிலே, குறிப்பாக இந்த நிகழ்ச்சியிலே நான் இருபது ஆண்டு காலமாக இந்த இடத்திலே வந்து மாலை போட்டு செல்கிறேன். அப்பொழுதுதான் எனக்கு ஒரு ஏக்கம் வரும். இந்த தேசத்திற்காக பீரங்கி நுழைவாயிலே கட்டி ஐயாயிரம் துண்டுகளாக சிதறப்படுத சிதறடிக்கப்பட்ட ஒரு மாவீரனை, ஒட்டுமொத்த தமிழர் தேசமே கொண்டாடக்கூடிய ஒரு தலைவனை நாமும் அவரை சார்ந்த சமூகம் மட்டுமே வருகிறதே என்று எனக்குள்ளே ஒரு வருத்தம் இருந்தது. ஆனால் சமீப காலமாக மாமன்னர் அழகுமுத்துக்கோனுடைய சிறப்பு உலகமெங்கும் சென்று கொண்டிருக்கிறது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.